புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக வாஸ்து, ராசிகர்கள் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. மங்களசேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாத். ஓம் சண்டீஸ்வரி சவித்மகே மகாதேவி சதீமகே தன்னோ சண்டி பிரச்சோதயாத். வணக்கம் அம்மா, சொல்லுங்கம்மா.
வாஸ்து பற்றி பேசும்போது ஒரு சில பேரோட வீடுகளில் பார்த்துருக்கோம், அவங்களுக்கு வாஸ்து குறைபாடு நிறையவே இருக்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு செல்வ செழிப்புக்கு குறைவே இல்லாமல் நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கு?
இப்போ அதை சொல்கிறதுக்கு முன்னாடிமா இந்த கேள்வி அப்படியே இருக்கட்டும்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி வந்து வரக்கூடிய புத்தாண்டு 2025 அனைத்து நேயர்களுக்கும் ஊழியர்களுக்கும் புதுயுகம் ஊழியர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் மக்கள் அனைவருக்கும் அரசிற்கும் நம்மளுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
ம் ம்
அன்னையின் பேரருளாலும் இந்த பிரபஞ்ச பேராற்றலாலும் அனைவர் இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். இது ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது விஷயம் வந்து, நீங்கள் ஏன் சார் ராசி பலன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ராசி பலனை வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கேள்வி நிறைய இருக்குது. நம்ம ராசி பலன் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதில்ல, ராசி பலன் ஜாஸ்தி கொடுக்குறதில்ல.
சரி.
சில தவிர்க்க முடியாத காரணங்களால் சில நேரத்தில் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா பல மூல நூல்கள் எதுலேயுமே ராசி பலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை.
ம் ஓ.
அதிகபட்சமாக போனால் 5 பக்கம் 10 பக்கம் இருந்திருக்கும், அவ்வளோதான். புஸ்தகமாக எடுத்தால் ஓலை சுவடிகளில் வந்து மூல நூல்கள்லையும் மூல ஓலைச்சுவடிகள்லையும் ராசி பலன், அதாவது
ம்
பெயர்ச்சியை சொல்கிறேன், பெயர்ச்சி ப்ளஸ் ராசி பலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை.
சரி.
ஆனால் இப்போ வந்து அது பெரிய ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் அதுவும் மறைஞ்சிரும்.
ம்
இப்போ நிறைய பேர் கேளுங்க, போன வருஷம் சொன்ன பலன் அத்தனையும் கரெக்டாக நடந்துருச்சானா இருக்காது. குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன் என்னை நிறைய பேர் வற்புறுத்துறாங்க. ஆக்சுவலாக நான் அதான் சொன்னேன் போன வாட்டி, நான் பிரசன்னம் பார்த்து இந்த வாட்டி 2025ஓட பலனை சொல்கிறேன்.
சரி.
ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு அவ்வளோவா இல்லை, இருந்தாலும் வந்து சொல்கிறேன், நேர்களுடைய விருப்பத்திற்கிணங்க சொல்கிறேன். ஏன்னா நிறைய அதை பற்றி இது இருக்குது, எதாவது சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு.
ம்
இன்றைக்கி காலையில் நிகழ்ச்சிக்காக நான் 2:50க்கு மேலே பிரசனம் பார்க்கக்கூடிய உத்தரவை வந்து பார்க்கும்போது இந்த 2025 அநேகமாக பிப்ரவரிக்குள்ளே அமைச்சரவையில் மாற்றங்கள் வரும்.
சரி. ம் ஓ.
அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். அரசியலில் நிறைய வினோதமான சம்பவங்கள், எதிர்பாராத சம்பவங்கள் நடைபெறும்.
ம்.
அரசியலில் பெரும் தலைவர்களுக்கு 2 பேருக்கு பிராணகண்டம் இருக்கிறது இந்த ஆண்டு.
ஓ.
அடுத்தது ஏன்னா இன்றைக்கி சினிமா துறைக்கு மக்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம் ம்.
அதனால சொல்ல வேண்டியதாக இருக்குது.
சரி.
சினிமா துறையை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர்களுக்கு, மிக புகழ்பெற்ற நடிகர்களுக்கு பிராணகண்டம் இருக்கிறது இந்த ஆண்டு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து வினோதமான சில நோய்களும் சில அழிவுகளும் விபத்துக்களும் நிறையா நடக்கும், இருக்கும், அது இருக்கும்.
ஓ.
இந்த 25 ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். மதச்சண்டைகள் மிக அதிகமாக இருக்கும்னு ஏற்கனவே நான் சொன்னேன்.
ஆமா.
மதச்சண்டைகள் ரொம்ப அதீதமாக போகும், அப்படியே அது அடங்கி அடங்கி போய்கிட்டே இருக்கும். அதுக்குனால தான் நான் அன்றைக்கே சொன்னேன், ஒரு மதத்தை ஒரு மதத்தவர் குறை சொல்லாதீர்கள், பிறரை வந்து எதுவுமே எல்லாத்துலேயும் விசேஷங்கள் உண்டு. அதை சொன்னோம்னா அது ஒரு பெரிய இது, மணிக்கணக்காக சொல்லலாம்.
ம் ம்
ஒவ்வொரு மதத்துலேயும் நிறைய விசேஷங்களும் நிறைய ஆழமான நல்ல விஷயங்கள் 90% இருக்குது.
ம்
அதை வந்து ஒரு வியாபாரத்திற்காகவும் அரசியலுக்காகவும் நிறைய பேர் தவறாக பேசி பேசி ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அது சொல்லாதீங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஒரு மதத்தவர் ஒரு மதத்தவரை வந்து குறை சொல்லி பேசாதீர்கள், எந்த மதமும் குறைந்ததல்ல, யாரும் எதையும் பேசாதீங்கன்னு சொன்னோம்.
ம் ம் ம். சரி.
இது ஒன்று. அப்புறம் நம்ம நேயர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, சார் கிளாஸ் எடுங்க, கிளாஸ் எடுங்க. இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வரப்போகிறோம்.
ம்
கிளாஸ் எடுக்கலையே, நீங்கள் வந்து ஜோதிட கிளாஸ் எடுக்கலாம், தியான கிளாஸ் எடுக்கலாம், இது வாஸ்து கிளாஸ் எடுக்கலாங்கிறாங்க. வாஸ்துக்கு நான் கிளாஸ் எடுத்தால் நான் நல்லா இருக்கலாம், என்ன நிறைய காசு தருவாங்க, ஃபீஸ் தந்துடுவாங்க.
ம் ம்.
நீங்களும் கற்றுக்கிட்டு போய் நிறைய பேருக்கு வாஸ்து பார்க்கலாம், உங்களுக்கும் பணம் வந்துடும். ஆனால் நீங்கள் போய் பார்க்குற இடங்கள்ல எல்லாம் அவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க.
ஓ.
என்ன காரணம்னா, இது வந்து விளையாட்டான விஷயமே இல்லை.
ம்
நீங்கள் MBBS 5 வருஷம் படித்து, MSMD 2 வருஷம் படித்து, ஸ்பெஷலைஸ் கோர்ஸ் வேலையெல்லாம் பண்ணி நீங்கள் டாக்டர் ஆகணும்.
ம் ம்
அதுவும் ஒரு குறிப்பிட்ட தியரிக்குள்ளே அடங்கினது மருத்துவம்.
ம்.
மொத்தமே 444 வியாதிகள் இருக்குன்னு சித்தர்கள் அன்றைக்கே சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க.
சரி.
அது ஒரு தியரிக்குள்ளே அடங்கியிருக்கு. இன்ஜினியரிங் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் படித்தா 3 வருஷம் படிக்கணும்.
ம்
ஜோதிடத்தை மட்டும் ஒரு 15 நாள் படிக்கிறாங்க. ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ள. யாரும் வருத்தப்பட்டாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சொல்லி தான் ஆகணும். நிறைய பேர் கேட்டே இருக்கிறாங்க. நான் யூடியூப்லேயே அதை பற்றி நிறைய போட்டிருக்கேன். பூஷன்ஜி ஆஸ்ட்ரோ யூடியூப்பில் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா அதை பற்றி விளக்கங்கள் போட்டிருக்கேன். ஒரு 4 நாள் வாஸ்து கிளாஸ் எடுத்துகிட்டு வாஸ்து பார்க்க போகிறது. அதுக்கப்புறம் எல்லா சப்ஜெக்ட்டையும் 5 வருஷம் 6 வருஷம் 8 வருஷம் படிக்கும்போது இது மிகப்பெரிய, இதுக்கு வந்து எண்டே இல்லை. இது யாரும் இதில் மாஸ்டர் கிடையாது.
ம் ம்
சாதாரணமாக உங்களுக்கு கிராமத்தில் வந்து ஒருத்தர் வந்து பேச்சு போட்டு போயிடுவார். நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்
ஜோதிடத்தில் சாதாரணமாக பார்த்தோன்னே மூச்சு ஓடுறதை வச்சே சொல்லி போயிட்டே இருப்பார்.
ம்
பார்த்தா அவர் பாட்டுக்கு அந்த பலனை ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவார்.
ஒரு தண்டத்தை கையில் வச்சுக்கிட்டு முனிவர் உட்காந்த தண்டம் ஏன் வச்சுருக்கான்னு யாராவது விளக்கம் சொல்ல முடியுமா? அதுக்கான விளக்கம் சொன்னால் அதுக்கு ஒரு 15 நிமிஷம் வேணும் ஆக்சுவலாக.
சரி.
அதிலே பலனை மாற்றி சொல்லி அதை நடக்க வைக்கிற ரிஷிகள், முனிவர்கள், பிரம்ம ரிஷிகள் இருந்தாங்க.
ம் ம்
இப்பையும் சிலர் இருக்கிறாங்க. வாசுயோகம் தெரிஞ்சவங்க, பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரிஞ்சவங்க.
சரி.
ரத்தனம் போட்டால் நடந்துருமா அப்படிங்கிறாங்க.
ம்
இந்த ரத்தனத்தை பற்றி தெரியாதவங்க பேசுகிறாங்க. ரத்தனம் போட்டு யாரை நம்ம சொல்லியிருக்கோம் 30%க்கு மேலே வேலை செய்யுது. இதுக்கு மணிமந்திர ஔஷதம்னு சொல்கிறாங்க. ரசமணியில் எத்தனை வகை இருக்குது?
ம் ம்
ரசமணி இருக்குது, எத்தனை வகை இருக்குது? இன்றைக்கி யாருக்கு அது செய்ய தெரியுது? ஒரு சிலருக்கு செய்ய தெரியுது. ரசமணி செய்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டம். அதில் வந்து பேதனமணி இருக்குது, மோகனமணி இருக்குது, மதனமணி இருக்குது, ஞானமணி இருக்குது.
சரி.
அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான மூலிகைகளை கலந்து செய்யக்கூடிய இது இது வந்து ரோம மரம்னு ஒன்று இருக்கும்.
ம் ம் சரி.
அந்த மரம் மட்டும் பாதரசம் பட்டால் பட்டு போகாது. அதுக்குள்ளே ஹோல்ஸ் போட்டு அதுக்குள்ளே பாதரசத்தோட சில மூலிகைகளை சேர்த்து வச்சு அதை கட்டி எடுத்தால் அது ஞானமணியாக மாறிவிடும்.
புரியுது.
அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்கள் இருக்குது. அப்போ எதுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம் இருக்குது?
ம் ம்
பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரியாமல் வந்து ஜோதிடமே பார்க்கக்கூடாது எனக்கு தெரிஞ்சு பார்த்தா ஆக்சுவலாக.
ம் ம் ம்
அது எப்படி வந்து ஒரு கிளாஸை வந்து நான் வந்து நம்மளோட நேயர்களுக்கான விளக்கம் தான் இது. யாரையும் குறை சொல்கிறதோ யாரும் நமக்கு எதுவும் கிடையாது.
சரி
இது அதனால எனக்கு உடன்பாடு இல்லை.
சரி.
நானும் கிளாஸ் எடுக்கிறதுனால அதை கற்றுக்கிட்டு போய் அதை வச்சு பார்த்துட முடியும் அப்படின்ட்டு.
ம் ம்
இப்போ வருவோம் சப்ஜெக்ட். நீங்கள் கேட்டீங்க,
சரி.
வாஸ்து பற்றி கேட்டீங்கல்ல.
ஆமாம்.
இதில் வந்து நிறைய நுணுக்கங்கள் இருக்குங்க, ஏகப்பட்ட நுணுக்கங்கள் இருக்குது.
சரி
நாங்கள் 10 ஆண்டு காலமாக தென்மேற்கு தெருக்கூத்து அமைப்புள்ள அலுவலகத்தில் இருந்தோம். இப்போ தான் மாறி இருக்கோம்.
சரி.
ஸோ இதுக்காக தான் மாறியிருக்கோம், சில வசதிகளுக்காக மாறியிருக்கோம். தென்மேற்கு தெருக்கூத்து உடனே ஒருத்தர் சொல்வார், தென்மேற்கு தெருக்கூத்து பணத்தை கொடுத்துரு சார், உயிருக்கு ஆபத்து சார் அப்படிம்பார்.
ம் ம் ம்
அது ஒரு சப்ஜெக்டை வந்து அவர் படித்து வச்சுருக்காரு, அவ்வளோதான். ஒரு புஸ்தகத்துலேயோ இல்லை யாரோ சொன்னதை வச்சோ படித்து வச்சுருக்காரு.
ம்
அது தென்மேற்கு தெருக்கூத்து தானா அப்படின்னு நிரூபிக்க முடியுமா அப்படின்னா, அந்த காம்பவுண்ட் வால்லேருந்து அடுத்த வீடு எப்படி இருக்குது, அதுக்கு அடுத்த வீடு எப்படி இருக்குது, இந்த வீடு எப்படி இருக்குது, இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது தென்மேற்கு தெருக்கூத்தே இல்லை.
ம். ஓ.
நிறைய நுணுக்கமான விஷயங்கள் எக்கச்சக்கமாக வாஸ்துக்குள்ளே இருக்குது. நான் 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஒரு போரூரில் ஒரு அறிமுகமில்லாத ஒரு நிறுவனத்திற்கு நான் பார்க்கும்போது மாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 60 to 70% தெரிஞ்சு, 50 to 50% தான் வச்சுக்கணும் தெரிஞ்சு.
ம்
அதுக்கப்புறம் மனையடி சாஸ்திரம் வேறு, வாஸ்து சாஸ்திரம் வேறு.
ம்
இன்றைக்கி மனையடி சாஸ்திரம் ஆலயத்துக்கு மட்டும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படிலாம் கிடையாது. மனையடி சாஸ்திரத்துக்கு இடம் நிறையா வேணும்.
சரி.
அரசர்களுக்கு அரண்மனைக்கு யானை கர்ப்பம், பூனை கர்ப்பம்னு அங்கே எல்லா மிருகங்களையும் வளர்த்தாங்க.
ம்
அந்த மிருகங்கள், யானைகள், பூனைகள், அந்த இது குதிரைகள், அதுக்கு கர்ப்பசாஸ்திரம்னே இதுக்கு பேர். அதை பற்றி சொன்னால் பெரிய விளக்கம்.
சரி.
ஸோ வாஸ்து மிக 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 நுணுக்கமான பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
நீங்கள் வாஸ்துப்படி ஒரு இடம் உங்களுக்கு அமையுதுனாவே அது உங்கள் கர்மா இருந்தால் தான் நல்லபடியாக அமைய முடியும்.
சரி.
இதில் வாஸ்து பார்க்குறவங்களால மட்டும் நீங்கள் வந்து ஆகா ஓகோன்னெலாம் பெரிய லெவலுக்கெலாம் வந்து போயிட முடியுங்கிறதுலாம் கிடையாது.
ம்.
ஒரு பாதுகாப்பான விஷயம் வாஸ்துங்கிறது ஆக்சுவலாக சொல்லப்போனால்.
சரி. ம்.
நீங்கள் எங்கேயாவது பஞ்சபூதங்களை ஜெயிக்க முடியுதா?
இல்லை,
ஏற்கனவே சொன்னோம், பஞ்சபூதங்களை ஜெயிக்கவே உங்களால் முடியல.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அது பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டது தான் வாஸ்து.
ம்.
இப்போ ஒரு 8 மணி நேரம், 4-5 மணி நேரம் மழை பெஞ்சோன்னா கரண்ட் போயிடுது, நெட்டு கட் ஆகிடுது.
ம்.
அது அந்த பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டது தான் வாஸ்து.
ம்.
இந்த மனையடி சாஸ்திரம் அப்படிங்கும் போதே அதுக்குள்ளே வாஸ்துவில் சில சப்ஜெக்ட் இருக்குது. மனையடி வாஸ்துக்குள்ளே மனையடி சாஸ்திரம் இருக்குது.
ம். ம்.
மனை அடி சாஸ்திரம், மண்ணுக்குள்ளே நிறைய சாஸ்திரம் இருக்குது.
சாஸ்திரம். ம்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். 100 அடி ரோடு, அதில் ஜங்ஷன் ஒரு பக்கம் அது லக்ஷ்மண் சுருதின்னு ஃபேமஸ் ஆகிடுச்சு.
ம். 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 ம்.
அதை பற்றி கூட ஒரு விஷயம் சொல்லணும். அந்த லக்ஷ்மண் சுருதி அந்த இதை பற்றியெல்லாம் ஒரு சப்ஜெக்ட் வந்து நம்ம யூடியூப்பில் பாருங்கள்.
சரி. ம்.
அடுத்த வாரத்தில் அது அப்லோட் ஆகும்.
சரி.
அது ஒரு வரலாறு. அது நடந்த நிகழ்ச்சி 30 ஆண்டுக்கு முன்னாடி என் கண் முன்னாடி சில நிகழ்ச்சிகள் நடந்த நிகழ்ச்சி. அது மந்தவெடி அம்மன் கோயில்னு ஒரு கோவில் இருக்கும்.
சரி.
இந்த கோவில் வந்து முதல்ல ரோட்டில் 100 அடி ரோட்டில் இருந்தது. மிக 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 சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்குது, இப்பயும் இருக்குது, இருந்தது.
சரி.
அந்த ரோடு போடுறதுக்காக அந்த கோயிலை எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் அது எதிர்ப்புகள்லாம் வந்து நிறைய ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து அதுக்கப்புறமா அந்த கோயில் வந்து பின்னால் நகர்த்தப்பட்டு அந்த இவரே ரோடு கான்ட்ராக்டரை இந்த கோயிலை கட்டி கொடுத்தாரு.
ம். ம். சரி.
ஒரு சிலர் அது உதவி செஞ்சு அந்த கோயில் இன்றைக்கும் எல்லா சுவாமிகளை வச்சு வழிபாடு நடக்குது. அந்த கோவிலில் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு, பின்னாடி வச்சுட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த கோவில்லையும் ஒரு சித்தர் இருந்த இடம் அது ஆக்சுவலாக யாருக்கும் தெரியாது.
ம்.
அது ஒரு சிலருக்கு தெரியும்.
ஓ.
இன்றைக்கி ஒரு 65-70 வயசு உள்ளவங்களுக்கு அது கண்டிப்பாக தெரியும்.
ம்.
ஒரு சித்தர் இருந்த இடம் அது. அந்த சித்தருடைய அந்த அடக்கம் வந்து அந்த ரோட்டுக்குள்ளே தான் இப்போ இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நல்லா வாசிகம் தெரிஞ்சவங்க சொல்லும்போது எனக்கு புல்லரிக்குது.
ஓ.
அந்த இடத்துல ரோட்டில், அந்த ரோட்டில் நடுவில் நின்னா அதோடய வைப்ரேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ஓ.
அதுவும் எப்படி வந்து இப்போ ஷீரடி பாபா ஜீவசமாதி ஆனார், சமாதி ஆனார், இப்போ எப்படி அவருடைய புகழ் பரவுதோ அதுபோல் அந்த சித்தர் இன்னொரு ஒருத்தர் மூலமாக வெளிவருவதற்கான வந்து மிகப்பெரிய ஒரு இதை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
அது எப்போ நடக்குது என்னன்னு தெரியாது.
ஓகே. சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுனாமி நேற்று வந்து 25வது வருடம்.
ம் ம் ம்
இந்த சுனாமி வந்தபோது நாங்கள் வந்து எங்களுக்கு உத்தரவு கொடுத்த இடம் பூம்புகார்.
ம்
பூம்புகாருக்கு நாங்கள் நிறையா 2 கார் ஃபுல்லாக நிறைய உணவுப் பொருட்களை ஏற்றிக்கிட்டு, ஆனால் நாங்கள் கொண்டு போன பொருட்கள் வந்து யானை பசிக்கு சோளப்பொரி, நிறையா போர்வை மற்றும் துணிமணிகள்லாம் எடுத்துக்கிட்டு பூம்புகார் போனோம்.
ம் ம் சரி.
அப்போ பூம்புகார் போய் அங்கே எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஒரு வித்தியாசமான ஒரு உருவத்தோட ஒருத்தர் கடலை பார்த்துக்கிட்டே கடலோட பேசிக்கிட்டே இருந்தார்.
ஓ,
ஏதோ ஒரு உணர்வை வந்து அவர்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. அவர்கிட்ட போனோன்னா வாப்பா அப்படின்னாரு. ஒரு விதமான மொழி அது. அதாவது நான் வாப்பா அப்படின்னு சொல்கிறேன், அவர் சொன்னது வேறு மாதிரி. அது வாப்பான்னு சொல்கிறது புரியுது.
புரியுது. ம்
போனோடனே என்ன பார்த்துட்டே இருக்கீங்க கடலை, கடலோடதை பேசுகிறீங்களே அப்படின்னு. கடல் ரொம்ப கோபமாக இருக்குப்பா, ரொம்ப கோவத்தில் இருக்குது, கச்ச கோவத்தில் ஒரு 4-5 வார்த்தை தான் சொன்னார்.
ம் ம்
2026 வரையிலும் நிறைய வளர்ச்சிகள் இருக்கும், அந்தளவுக்கு அழிவுகள் இருக்கும், அந்தளவுக்கு நோய்கள் பரவும், மிகப்பெரிய அழிவுகள் இருக்கும், மிகப்பெரிய நோய்களால் மிகப்பெரிய அழிவுகளும் கொத்து கொத்தாக மக்கள் சாகக்கூடிய நிலைகளும் ஏற்படும்.
ம் அழகு. ம்
நடுவில் வந்து நிறையா இதெல்லாம் நடந்து கடைசியாக 2026 முடிஞ்சதுக்கப்புறம் மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய ஒரு அமைதியான சூழ்நிலையும் நிலவும் அப்படின்னு ஒரு வார்த்தை, இந்த சில வார்த்தைகளை மட்டும் கோர்வை இல்லாமல் சொன்னார்.
ம் சரி. சொன்னார். ம்
ஆனால் கடல் ரொம்ப கோபமாக இருக்குது. அந்த கடல் உள்வாங்கிறதும் வெளிவர்றதும் தண்ணீரால் மிகப்பெரிய அழிவுகளும் நெருப்பு விபத்துக்களும் நெருப்புகளும் இதெல்லாம் நிறையா இருக்குங்கிற அர்த்தத்தில் அவர் சொன்னார்.
சரி.
அதை அப்போ பெருசாக தெரியலை, கொஞ்ச நேரத்தில் அவர் காணும்.
ம்
அதுக்கப்புறம் அவரை பார்க்க கேட்டேன், அப்படி ஒருத்தர் இங்கே இல்லையே இல்லையேன்ட்டாங்க. எவ்வளோ விசாரித்தேன் இல்லையேன்ட்டாங்க.
சரி.
ஏன்னா அங்கே ஒரு 2 நாள் தங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய நினைவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இது இல்லை.
ஆச்சரியமாகவும் இருக்கும்.
சமீபத்தில் அதை திருப்பி அதை நினைவூட்டு, அதை டக்குன்னு ஞாபகம் வந்தது.
ம்
அதை சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. திடீர்னு இப்போ தோணுச்சு, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன்.
ம் சரி.
இந்த கோவில் விஷயமே இப்படித்தான்.
ம் ஆமாம்.
எதுக்கு வாஸ்து பற்றி கேட்டிங்களே, அப்போ சொல்கிறேன். அதில் வாஸ்துவில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
சரி.
வெறுமனே ஒரு 20-25 சப்ஜெக்டை மட்டும் வச்சுக்கிட்டு தான் வாஸ்து.
ம்
வடக்கு கிழக்கில் ஜன்னலை திறந்து விட்டால் போதும், அப்புறம் வந்து பாத்ரூம் ஈசானியத்தில் வராமல் இருந்தால் போதும், அதுக்கப்புறம் பாத்ரூம் சவுத் வெஸ்ட்டில் வராமல் இருந்தால் போதும்.
ம்
இந்த மாதிரி அடிப்படையாக ஒரு 10 காரணிகளை மட்டும் வச்சுக்கிட்டு வாஸ்து பார்க்குறதுங்கிறது இல்லை. நிறைய தவறான வாஸ்துக்கள் உங்கள் கண்ணோட்டத்துக்கு தெரிகிறதுக்குள்ளே பல ஆழமான உண்மைகள் அடங்கியிருக்கு.
ம்
இன்றைக்கும் சில இடம் எனக்கு புது புது அனுபவங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது.
ம் சரி.
இனிமேலும் கொடுக்கும். என் குருஜி சொல்லுவார், சாவதும் ஒரு அனுபவமே அப்படிம்பார்.
ம்
கடைசி காலம் வரை அனுபவம். அது மாதிரி இது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். இது வாஸ்துவும் சரி, ஜோதிடமும் சரி, எண்கணிதமும் சரி.
சரி.
எண்கணிதம் வந்து பண்டிட் சேதுராமன் மிகப்பெரிய ஒரு இவர். அவர் ஆக்சுவலாக என்ன சொல்லணும், அவர் சித்தர்னே சொல்லலாம்.
சரி.
அவர் வந்து நியூமராலஜி படி பேர் வைப்பார். அவர் சொல்லுவார், ஒரு அவரோட பழக்கம் இருந்தது.
அவர்கிட்ட வந்து ஒரு வாட்டி பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது சுருக்கமாக சொல்லிடுறேன்.
ம் ம் ம்
ஒரு அப்போல்லாம் செல்ஃபோன்லாம் கிடையாது. ஒரு குழந்தை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, ஒரு பேரண்ட்ஸு அழுது, ஐஸ்கிரீம் வேணும் திடீர்னு அழுது, ஒரு 10 நிமிஷத்துக்கு தரேம்மா அப்படிங்கிறாரு.
சரி. ம்
குழந்தைய சமாதானப்படுத்துகிறாரு போல் அப்படின்னா, ஒரு 15 நிமிஷம் கழிச்சு ஒருத்தர் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர்றாரு.
சரி.
வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வந்து உங்களுக்கு வாங்கிட்டு வரணும்னு தோணுச்சு ஐயா, அதனால் வாங்கிட்டு வந்தேன் ஐயா அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்தோன்னே அந்த குழந்தைகிட்ட கொடுக்குறாரு.
ம். ஓ ஓ
அசந்து போனேன் நான். ஏன்னா அவர் மீனாட்சி அம்மனோட தீவிரமான கண்மூடித்தனமான பக்தர் அவர்.
பக்தர். ம்
அந்த அம்மா அவரோட உட்கார்ந்து இருந்தது, அவரோட இருந்த மாதிரி அவரை வந்து முதல் நாள் அங்கே இருப்பார்.
ம்
மறுநாள் காலையில் ஒருத்தர் சொல்லுவார், நேற்று உங்களை மீனாட்சி அம்மன் பார்த்தேன், கூப்பிட்டேன், நீங்கள் பேசாமல் போயிட்டீங்களே அப்படிம்பாங்க.
ஓ.
அவர் ஒரு சில வார்த்தைகள் சொன்னார், அதுதான் எனக்கு வந்து பிரவீன் நம்பரை கண்டுபிடிக்க உதவி செஞ்சது.
ம்
இப்போ நாங்கள் பேர் செய்கிறது வந்து பேரில் வந்து பார்த்திங்கன்னா பிரவீன் நம்பர், சூட்சமன், பூர்வன் 4 விஷயத்தை கண்டுபிடிக்க உதவி செஞ்சது அவருடைய வார்த்தைகள் தான்.
ம். ஓ.
அவருடைய வார்த்தைகள் சிலருக்கு ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது அதை கண்டுபிடிக்கணும் அப்படிம்பார்.
ம்
சிலருக்கு அந்த நியூமராலஜி வேலை செய்யலை ஏன்? எவ்வளோ பேருக்கு பொதுக்கணக்கு பெரியமேட்டில் இருக்க தோல் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்வாங்க, அத்தனை பேர் அவர்கிட்ட போய் புதுக்கணக்கு போட்டு டேட் குறிப்பாங்க.
ம்
ஏப்ரல் மாதம் வந்துருச்சுன்னா சரி குறிப்பாங்க, டேட் குறிப்பாங்க.
சரி.
அப்படி டேட்டை கரெக்டாக குறித்து கொடுப்பாரு. 26ஆம் தேதி 8ஆம் தேதிக்கான பல விளக்கங்கள், நிறைய விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவார். அவரோட அதிர்ஷ்ட விஞ்ஞானம் புஸ்தகம் நீங்கள் புஸ்தக இதில் கிடைக்கும், வாங்கி படித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
சரி. ஓகே.
அப்படியே அற்புதமாக எழுதியிருப்பார்.
ம்
அதாவது கண்ணதாசன் வந்து பாட்டு எழுதுனான்னா அவர் பயிற்சி பண்ணி எழுதி வரலைங்க, பயிற்சி பண்ணியோ எங்கேயோ படித்தோ வரல, இயல்பாக அவர்கிட்டேருந்து வருதுன்னா அது ஒரு இறை ஆற்றல், அது பிரபஞ்சத்தில் இருக்கிறது தான் டவுன்லோட் ஆச்சு.
ம் ம். சரி. ம் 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 ம்.
அதே போல் தான் இந்த ஜோதிடம் வந்து எவ்வளோ பழகுனாலும் இதுக்கு வந்து எண்டு கிடையாது, மிகப்பெரிய கடல் இது.
சரி.
இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் கற்றுக்க முடியாது.
ம்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும்லாம் நான் என்றைக்குமே சொன்னதில்லை.
ம்.
ஜோதிடத்துக்கு டைரெக்டாக பரிகாரங்கள் கிடையாதுன்னே சொல்லியிருக்கேன். அப்புறம் எப்படி நீங்கள் கோயில் ஆலய பரிகாரங்கள்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா அது இறையாற்றல், அந்த அம்மா கொடுக்குறது சொல்கிறோம், அவ்வளோதான்.
சரி.
இதை இதை செய்ய சொன்னால் சரியாக போகும் அப்படிங்கிறத வச்சு தான் சொல்கிறோமே தவிர ஜோதிடத்துக்கு நேரடியான பரிகாரங்களோ வாஸ்துக்கு நேரடியான பரிகாரங்களோ கிடையாது.
ம். ம் ம்.
ஆனால் மறைமுகமாக சில விஷயங்கள் வந்து அன்னை அப்போ இறை ஆற்றல் எல்லா, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி இறையாற்றல் ஒன்று இருக்குது.
ம் ம்.
அந்த இறையாற்றலை சித்தர்கள் பல விதங்களில் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த இறையாற்றலை பயன்படுத்தாமல் இதில் வந்து ஒருத்தரும் வந்து சொல்ல முடியாது.
சரி.
எனக்கு தெரியலன்னா உடனே இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. எனக்கு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும், அறிய முயற்சி பண்ணணும்.
ம். சரி.
அதுதான் அடிப்படையான உண்மை. அது
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
இங்கே சென்னையிலேருந்து.
சரிம்மா, சென்னையில இருந்து கால் பண்றீங்க.
சென்னையிலேருந்து.
உங்க கேள்வியை கேட்கலாமா?
ம்.
என் பொண்ணு பேர் கார்த்திகை நட்சத்திரம்.
சரி,
அதெல்லாம் வேண்டாம்மா, உங்கள் கேள்வி மட்டும் கேளுங்க. உங்கள் பொண்ணுக்கு என்னம்மா திருமணம் ஆகலைன்னு கேட்குறீங்களா? என்ன கேட்குறீங்கம்மா?
ஆமாம், திருமணத்துக்கும் வேலை கிடைக்குமான்னு கேட்குறோம்.
என்ன வேலை? அரசாங்க வேலையா?
ஆமாம்.
சரிம்மா, இப்போ நீங்கள் கேட்குற நேரத்துக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு இல்லைம்மா. நீங்கள் பேங்கு சம்மந்தப்பட்டதில் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குற நேரத்துக்கு திருமணம் கொஞ்சம் தாமதமாக வாய்ப்பு இருக்குமா? ஏற்கனவே ஒரு முறை பேசி திருமணம் நெருக்கி வந்து நின்று போச்சாமா?
இல்லை இல்லை, வரன் வருது, வரன் வருது, ஆனால் ஒன்றும் இதாகல,
இல்லை, ஏதாவது ஒன்று நெருங்கி வந்து முடிக்கிற மாதிரி வந்து நின்று போய் அந்த மாதிரி ஒரு தடங்கள் வரல இல்லையா?
வரல.
சரி, அந்த மாதிரி ஒரு தடங்கள் வந்ததுக்கப்புறம் அடுத்த வர இடம் வந்து முடியுமா? கண்டிப்பாக கொஞ்சம் திருமண தடை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆ.
சரியான இதை ஜோதிடரை அணுகி அதுக்குரிய பரிகாரம். இப்போ ஏன்னா பரிகாரம் எதுவும் இந்த நேரத்தில் வரல, சொல்லலை. ஸோ வந்து அந்த பரிகாரம்னா உடனே அந்த எந்த ஆலயங்களுக்கு போய் தொடர்ந்து வழிபட வேண்டும் என்பதை கேட்டுங்க. இந்த ராகு தோஷம் கேது தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் காளஹஸ்தி போனேன், திருநாகேஸ்வரம் போனேன், திருமணஞ்சேரி போனேன், அந்த மாதிரி நான் விஷயங்களெல்லாம் எதுவுமே சொல்லலை. நான் சொல்கிறது உங்கள் பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வாங்க, அது போதுமானது. அதிலே தடை விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, சீக்கிரமாக முடியும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணமா உங்களுடைய கருத்துக்களை நீங்க பகிர்ந்துட்டு இருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார்.
ஆமாம், அதனால் வந்து வாஸ்துவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அருமையான கேள்வி இது, ஃபஸ்ட் கிளாஸ் கேள்வி.
ம்
ஏன் சார் இங்கெல்லாம் இவ்வளோ தப்பு இருக்கே, நிறைய பேர் அதனால தான் குறை சொல்லிட்டு போயிடுறாங்க, இவ்வளோ தவறுகள் இருக்குது.
ம்
ஆனால் அந்த வீட்டில் இருக்கவங்க பல வருஷங்களாக நல்லா தானே இருக்காங்க. தென்மேற்கு தெருக்கூத்து உயிருக்கு ஆபத்துங்கிறாங்க. தென்மேற்கு தெருக்கூத்தில் இருக்கிறவர் 75 வயசு, அதுக்கு மேலே என்ன வேணும், 80 வயசு சொல்லுமே அவர் அதிலே இருக்கிறார். 40-45 வருஷமாக ஒரே வீட்டில் இருக்கிறார், நல்லாவே இருக்கிறார், ஒன்றும் இல்லை அவருக்கு, செல்வ செழிப்பும் இருக்குது, எல்லாமே இருக்குன்னா நிறைய நுணுக்கங்கள் இருக்குது அதுக்குள்ளே.
ம் ம்
சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்.
ம்
இந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நீங்கள் சான்ஸே இல்லை, அதுக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை.
சரி.
அதனால் மனசை அழகாக வச்சுக்கோங்க. நாங்கள் அதாவது வந்து நீங்கள் சிவவாக்கியறது மொத்த பாடல்களையும் படித்து பார்த்தா தெரியும் மொத்தத்தையும்.
ம் ம் ம்
அவர் ஒரு இடத்துல சொல்லுவார், கோயில்கள் ஏதடா குளங்கள் ஏதடான்னு சொல்லுவார். ஆனால் தப்பாக புரிஞ்சுக்கூடாது, உடனே கோயில் குளம்லாம் போகலன்னு.
ம் ம்
அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலோட அமைப்பு வந்து தேகத்திற்குள்ளே தெய்வத்தை காணலாம், தேகத்திற்குள்ளே தெய்வத்தை காணலாம் அப்படின்னு ஒரு புஸ்தகமே ஒருத்தர் எழுதினார் வடபழனியில்.
ம் ம்
அவருடைய பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை எனக்கு.
சரி.
இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கும்போதே வடபழனி கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் வந்து வழிபாடு கோடம்பாக்கம் குறிமேடைன்னு அது சொல்லுவாங்க ஒரு டைமில் நான் கேள்விப்பட்டது.
ம் ம் சரி. ம் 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 ம்.
அந்த முருகனுக்கு பின்னாடி நாகசுப்பிரமணியர் இருப்பார்.
சரி.
அதுக்கு கீழே தான் முழு சக்தியும் இருக்கிறது.
ஓ
ஆனால் நிறையா பேர் வடபழனி கோயிலுக்கு 100 முறை போயிருப்பாங்க, நாகசுப்பிரமணியன் எங்கே இருக்கான்னு கேட்பாங்க.
ஓ.
அப்புறம் பாம்புக்கும் இதுக்கும் தொடர்பை ஏற்படுத்திப்பாங்க, கடவுளுக்கும் தொடர்பை ஏற்படுத்திப்பாங்க.
ம்
அதை பற்றி விளக்கங்கள் நிறையா நம்ம கொடுத்துட்டோம்.
ம் ம்
இப்போ பூஷன்ஜி ஆஸ்ட்ரோ, bhusahnji பழனியப்பன் ஆஸ்ட்ரோங்கிற யூடியூப் channel இல் வந்து இந்த நான் பிரசன்ன பலன் சொல்கிறேன்.
ம் ம்.
வேண்டுகோளுக்கு இணங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
சரி.
இந்த ஆண்டு ராசி பலன் சொல்கிறேன். நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, 60 ஆண்டுகளுக்குள்ளே 30 வருஷம் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கும்.
ம் ம் ம்.
அதில் வருஷா வருஷம் வர்றவங்களுக்கு நிறைய பேருக்கு அஷ்டமத்தை குரு வரும், 6ல் குரு வரும், ஜென்ம குரு வரும், எல்லாமே வரும்.
சரி.
இது எல்லாமே வந்துக்கிட்டு தான் இருக்கும், அது போயிட்டு தான் இருக்கும். அதனால வாழ்க்கையை புரட்டி போடுற மாதிரி பெரிய மாற்றங்கள் வராது.
ம்.
60 வயசுக்குள்ளே 30 வருஷம் சனி நடந்ததுன்னா அப்புறம் எப்படி ஒருத்தருடைய வாழ்க்கை, எப்படி ஒரு அரசு அதிகாரி எப்படி 40 வருஷம் வேலை பார்ப்பார்? ஒரு பெரிய தொழில் நிறுவனங்கள் 100 வருஷம் 150 வருஷம் வளர்ந்த நிறுவனங்கள்லாம் எப்படி வளரும்?
கண்டிப்பா.
பல முறை இந்த கேள்வியை நான் கேட்டிருக்கேன்.
ம் ம் ம்.
ஸோ எனக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லைன்னா நான் சொல்கிறதே வந்து ஒன்றும் அகந்தையோ இதுவோ இல்லை, எல்லாம் அவளை நம்பி தான் எல்லா இயல்புகளும்.
சரி.
சிலர்லாம் கேட்குறாங்க, ஜோதிடர்களுக்கு தெரியாதா அவங்களுக்கு உடல்நிலை? ஏன் அதையும் சொன்னேன் நான் யூடியூப்பில், அவங்களுக்கு உடல்நிலை நேரம் சரியில்லைன்னா சரியில்லாமல் போகலாம், எவ்வளோ பயிற்சிகள் பண்ணியிருப்பாங்க இல்லாமல் போகலாம்.
சரி.
அப்புறம் வந்து அவங்களுக்கும் வாஸ்து பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம் ம்
அவங்களுக்கு என்ன மரணமே வராதா? ஜோதிடர்களுக்கு மரணமே வராதா என்ன? அவங்களுக்கும் வரதான் செய்யும். எல்லாருக்கும் ரிஷிகளுக்கு வராதா, இல்லை முனிவர்களுக்கு வராதா, இல்லைன்னா சித்தர்களுக்கு வராதா?
ம்
அவங்க உள்மூச்சில் ஜீவசமாதி ஆகிறாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பற்றி பேசுகிறோம்னா நிறைய நேரங்கள் வேணும், நிறைய விளக்கங்கள் வேணும்.
ம் ம் ம். நிச்சயமா.
ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னோம்னா உடனே அதை பற்றி கூகுளில் செக் பண்ணிட்டு தப்பு தப்பாக
ம் ம்
ப்ரோக்ராம் பண்ணுறது, தப்பு தப்பாக விஷயங்கள் வெளியில் வருது.
ம்.
என்னுடைய மனசில் பட்டதை சொன்னேன். யாரையும் புண்படுத்தக்கூடிய நோக்கமோ யாரையும் குறை சொல்ல நோக்கமோ இதுவரையிலும் 25 ஆண்டு காலமாக தொலைக்காட்சி நம்ம யாரையும் குறை சொன்னதில்லை, இனிமேலும் சொல்ல போகிறதும் கிடையாது. என்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணேன். இதில் தவறு இருந்ததுன்னா யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க.
நிச்சயமா
என்னுடைய கருத்துக்களை நான் பதிவு பண்ணேன்.
நிச்சயமா. நேயர்கள் நிறைய பேர் வந்து இணைப்புல இருந்தாங்க, இருந்தாலும் பேசாம உங்களுடைய கருத்துக்களை இன்னைக்கு பதிவு பண்ணியே ஆகணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா. அந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் என் அன்னைக்கும் புதிய ஊழியர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிப்பதோடு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.